Mumbai கடல்
அப்புறம் ஏதாவது கூப்பிட்டு வந்துடுவாங்க வச்சு பார்க்கலாம்.
வரும் பாருங்க.
போகணும், மாமியார் போகணும், எங்கள் மாமா போகணும்,
சொர்க்கமே என்றாலும்
அப்புறம் எங்கள் பெரியம்மா பையன்
அன்புற போல வருமா?
பசங்க
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அங்க பாருங்க பிளேட்டு.
என்னது ஃப்ளைட்டா? ஃப்ளைட்டா? ஃப்ளைட் தெரியுதா?
வந்துச்சு.
என்ன வந்துருச்சு?
கடல் வந்துச்சு.
டீ வந்துருச்சா? Okay okay. டோல்கேட்டா? ஆ, உள்ளார போறவங்களுக்கு மட்டும். ம், ரைட் ரைட். வெளியே போறவங்களுக்கு இல்ல.
இங்கேருந்து போகிற வண்டி அங்கேருந்து வர வண்டி
ஆ, பேசுவியா? பேசுறியா? அதானே.
இங்கேருந்து போகிற வண்டி இங்கே நிப்பாட்டி வாங்குவோம், அங்கேருந்து வர வண்டி அங்கே நிப்பாட்டி வாங்குவோம்.
ஓ, ஓகே ஓகே. பாருங்களேன், இந்த ஊர்ல வர்றதுக்கு ஒரு இடத்துலயும் போறதுக்கு ஒரு இடத்துலயும் டோல்கேட் இருக்குது. ம், பரவாயில்ல. ஏன்னா ஒரே இடத்துல ஃபுல்லா இடம் ஒதுக்கி அவ்வளோ பெரிய இடம் கிடைக்காதுல்ல. அதுக்காக பிரிச்சு போட்டு அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம்.
வந்துச்சு.
கடல் வந்துருச்சுங்க.
இந்த வழி.
அந்த பக்கம் தான் தெரியுமா? இந்த பக்கம் தெரியாதா? இப்போ உங்க பேர் அப்பா பெரியம்மா எடுக்கிறதுக்கு சான்ஸே இல்லையே. சான்ஸே இல்லைம்மா. இங்க இருந்தெல்லாம் எடுத்தா கண்ணே தெரியாது. என்ன உட்காரன்னு சொன்னேன், இப்படி கடல் வரும்னு சொன்னி, அங்கே பாரு ஃபுல்லாக மறைச்சிருச்சு. ஆனால் என்ன எடுப்பேன்? நான் ரோட தான் எடுக்க முடியும், வேற வழி இல்லை.
ஆகவே
எதுக்கு இவ்வளோ பெரிய காம்பவுண்ட் சுவர் கட்டினானுங்க? வீட்டுக்கு போய் கீழே விழுந்துடக்கூடாதுன்ட்டா?
ஆடி போய் விழுந்துரும். எல்லாம் குடிச்சிட்டு வருவாங்க.
ஓஹோ, வண்டிக்கு குடிச்சிட்டு கவுந்துருன்ட்டா? எவ்வளோ பெரிய உயரமா இருக்குது காம்பவுண்ட் சுவர்.
2000
பரவாயில்ல, நல்லது.
பைக்கிறேன்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லு கடல் கீழே, கடலுக்கு மேலே.
நாத்தம்.
இந்த அந்த என்னது மோடி திறந்து வச்ச அந்த பிரிட்ஜுக்கு போகணும்னு ஆசைப்பட்டது. ஆனால் கடைசியில் போக முடியல.
பூரா இங்கதான்.
என்னது? ஐயய்ய, இதுலதான் கலக்குமா ஜல்மா? அப்படியா? இதுலதான் கலக்குமா?
என்னது?
எல்லாமே ஏத்தி இருக்க தனியா.
அப்படிலாம் இல்லையே.
அதான் இங்கதான் வருது. அப்புறம் என்ன?
காடி நாத்தம்
நாலா நாட்டம்.
சாக்கடை எல்லாமே.
ஆஹா, ஆசைப்பட்டு மோசமா போயிடுச்சு. கடல் காட்டலான்னு பார்த்தோமே. இவ்வளோ பெரிய காம்பவுண்டு சுவர் கட்டி வச்சுட்டாங்க. சுத்தமா தெரியறதுக்கு சாங் சைட்ல
வாங்க அதெல்லாம்
ரெண்டு லைனு, அந்த பக்கம் ஒரு லைனு, இந்த பக்கம் ஒரு லைனு, நடுப்புற ஒரு லைனு.
பார்க்க
சுத்தமா தெரியறதுக்கு இல்ல.
போறேன் அப்படின்னா நானே
லெஃப்ட் சைடு தான் கடல் நல்லா தெரியும். ஆனா அங்கேயும் மூடிட்டாங்க. சாரிங்க.
உள்ள கூட்டம்
சின்னதா இருந்தா கூட நம்ம ஊர் மாதிரி இருந்தா மிஸ் பண்ணிட்டேன். பஞ்சாரா பீச். ஆமா, where is this? Where is this? மும்பைங்க, Mumbai, Mumbai. Metro. Hello hello hello. அம்மா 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 அம்மா, ரோடு சரியில்லையே, ரோடு சரியில்லையே.